இருக்கும் இனிய காலை வணக்கம். மன்னன் ஒருவன் கடவுளுடைய தரிசனத்திற்காக காத்து கொண்டிருந்தான். கடவுளே, நீர் என்னுடைய தரிசனத்திற்கு வாரும், நான் உம்மை முகமுகமாய் பார்க்க வேண்டும், உம்மோடு உரையாட வேண்டும் என்று கடவுளை நோக்கி மன்றாடி கொண்டிருந்தான். அவனுடைய மன்றாட்டு கேட்கப்பட்டது. ஒரு நாள் கடவுள் அவன் முன் தரிசனம் கொடுத்தார். கடவுளுடைய தரிசனத்திலே மகிழ்ந்திருந்த அவன் மிகுந்த மகிழ்ச்சியுற்றான். மகிழ்ச்சியுற்ற அவன் கடவுளிடத்திலே, கடவுளே, உம்முடைய தரிசனத்திற்காக மிகுந்த நன்றி, எனக்கு ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் நீர் நிறைவேற்றி தாரும். இன்று நான் உம்மை முகமுகமாக பார்க்கிறேன், தரிசனம் கண்டிருக்கிறேன். என் குடும்பம் முழுவதும், என் அரசவை முழுவதும், என் அமைச்சர்கள் முழுவதும் உம்முடைய தரிசனத்தை காண வேண்டும். உம்மை நாங்கள் முகமுகமாய் பார்க்க வேண்டும். நீர் எங்களுக்கு தரிசனம் கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறான். கடவுளும் சொல்கிறார், சரி, எல்லோரையும் கூட்டிக் கொண்டு வா, நான் உங்கள் அனைவருக்குமே தரிசனம் தருகிறேன் என்று சொன்னார். கடவுளுடைய தரிசனத்துக்காக காத்து கொண்டிருக்கிறான். கடவுளுடைய தரிசனம் ஒரு மலை உச்சியிலே கொடுக்கப்படுகிறது. எல்லோரும் அங்கே வாருங்கள் என்று சொல்லி கடவுள் அவனிடத்திலே சொல்லுகிறார். கடவுளுடைய தரிசனத்தை மலை உச்சியிலே காண்பதற்காக தன்னுடைய அரசு மனைவிய அரசியையும் அந்த அரசாட்சியில் இருக்கக்கூடிய அனைவரையும் அரசவை உறுப்பினர்களையும் அமைச்சர்களையும் இன்னும் பலரையும் கூட்டிக் கொண்டு அந்த மலைக்கு சொல்கிறான். மலையிலே ஏறுகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு அப்பால் அனைவரும் ஒரு செம்பு மலையை பார்க்கிறார்கள். உடனே அதில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு, இதோ செம்பு மலை, இதை கொண்டு வெட்டி கொண்டு விட்டுவிட்டால் ஏராளமான பணம் கிடைக்கும், இங்கேயே இருந்து இதை வெட்டி நாம் கொண்டு செல்வோம், இதனுடைய செல்வத்தை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று ஆசைப்படுகிறார்கள். அரசன் சொல்லுகிறான், இல்லை, இதை விட மேலான செல்வம் மலை உச்சியிலே நமக்காக காத்து கொண்டிருக்கிறது, அங்கே செல்வோம், இங்கே நாம் நிறுத்த வேண்டாம் என்று சொல்கிறான். ஆனால் பேராசை பிடித்த அந்த அரசவை உறுப்பினர்கள் ஒரு சிலர் அங்கேயே நின்று விடுகிறார்கள். செம்பு மலையை அவர்கள் வெட்ட ஆரம்பிக்கிறார்கள், அதை கொண்டு செல்வதை செல்கிறார்கள். அரசனும் இன்னும் பலரும் இன்னும் முன்னேறி செல்கிறார்கள். சிறிது தொலைவு சென்ற உடனே அங்கே வெள்ளி மலையை பார்க்கிறார்கள். வெள்ளி மலையை பார்த்த உடனே இன்னும் இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு இந்த மலை மீது மிகுந்த பேராசை ஏற்படுகிறது. இந்த மலையை வெட்டி கொண்டு செல்ல என்றால் ஏராளமான செல்வங்களை பெற்றுக்கொள்ள முடியும், மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்று சொல்லி ஒரு சிலர் அங்கே நிறுத்தி விடுகிறார். அரசன் சொல்கிறான், இல்லை, இதைவிட மேலான செல்வம் மேலே இருக்கிறது, நாம் செல்வோம், அங்கே போய் நாம் காண்போம் என்று சொல்கிறான். ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. அவர்கள் அந்த வெள்ளி மலை இருக்கக்கூடிய இடத்திலே நின்று விடுகிறார்கள். அதை வெட்டி எடுத்து செல்ல முற்படுகிறார்கள். அரசனும் இன்னும் பலரும் மேலே முன்னேறி செல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் சிறிது தூரம் சென்றவுடனே அங்கே அங்கே தங்க மலை இருக்கிறது. அங்கே தங்கமலையை பார்த்தவுடனே அந்த கு அரசவையினுடைய குழுவினருக்கு ஒரு சிலருக்கு இன்னும் ஆசை மேலாக இருக்கிறது. தங்கமலை இருக்கிறது, இதை நாம் வெட்டி செல்வோம், மேலான செல்வம் இதுதான், நாம் இதை கொண்டு சென்றால் வளமாக வாழ முடியும் என்று சொல்லி ஒரு சிலர் அங்கே தங்கமலை வெட்டுவதற்காக நின்று விடுகிறார்கள். இன்னும் பல தூ கொஞ்சம் தூரம் சென்று கொண்டிருக்கிறார்கள். செல்லுகின்ற பொழுது இந்த கூட்டத்தினுடைய அளவு குறைந்து விட்டது. மிக சொற்பமானவர்கள் இருக்கிறார்கள். முன்னேறி செல்லுகின்ற பாதையிலே அங்கே ஒரு வைர மலையை பார்க்கிறார்கள். வைரமலையை பார்த்த உடனே இதில் இருக்கக்கூடிய பலரும் இதிலே இருந்துவிட வேண்டும் விரும்புகிறார்கள், அரசி உள்பட. அரசியும் நாம் இந்த வைரமலையை வெட்டி சென்றால் நாம் நிலம் வளமாக வாழ முடியும், மிகப்பெரிய செல்வத்தை நாம் கொண்டிருக்க முடியும், இதைவிட மேலானது நமக்கு எது எது கிடைக்கப் போகிறது என்று சொல்லி அரசியும் அங்கே நின்றுகிறார். அரசன் எவ்வளவோ சொல்லி பார்க்கிறான், இன்னும் மேலான செல்வமாகிய ஒன்று நமக்காக காத்து கொண்டிருக்கிறது, அங்கே செல்வோம் என்று சொல்லுகிறான். ஆனால் அரசியும் இன்னும் எல்லோருமே அதிலேயே நின்று விடுகிறார்கள். வைரமலையை வெட்டி சென்று வளமாக வாழ வேண்டும் என்ற பேராசையோடு நின்று விடுகிறார்கள். இறுதியாக ஒரே ஒருவர் மட்டும் மிஞ்சி இருக்கிறார், அரசன் மட்டும் மலை உச்சிக்கு செல்கிறார். வெட்கத்தோடு நாணி குறுகி போய் அங்கே தலை குனிந்தவாறு அந்த மலை உச்சியிலே நின்று கொண்டிருக்கிறார். எல்லோரும் போய்விட்டார்கள். கடவுளிடத்தில் நான் கேட்டேன், கடவுளே, நீர் எல்லாருக்கும் என்னுடைய அரசவையினுடைய எல்லா உறுப்பினர்களுக்கும் உம்முடைய தரிசனத்தை கொடுக்க வேண்டும், உம்மை முகமுகமாக நாங்கள் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு உம்மிடத்தில் நான் அவர்களுக்காக மன்றாடினேன். எங்களுடைய உம்முடைய அந்த அன்பால் நீர் எங்களுக்கெல்லாம் அந்த தரிசனத்தை கொடுப்பேன் என்று சொன்னீர். ஆகவே வந்திருக்கிறோம், ஆனால் யாரும் இல்லை, நான் மட்டுமே என்று சொல்லி தலைகுனிந்து நிற்கிறான். கடவுள், என்ன மன்னா, ஏன் தலைகுனிந்து நிற்கிறாய்? எதற்காக அச்சப்படுகிறாய்? ஏன் வெட்கப்படுகிறாய்? தலை நிமிர்ந்து நில், ஏன் இவ்வாறு நிற்கிறாய் என்று சொல்லுகிறார். அப்பொழுது கடவுளிடத்திலே அரசன் சொல்கிறான், கடவுளே, நான் உம்மிடத்திலே ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். என்னுடைய எல்லா அரசவையில் இருக்கிற எல்லோரையும் அழைத்து வந்து உம்முடைய தரிசனத்தை நான் பெற வேண்டும், நாங்கள் பெற வேண்டும் என்பதற்காக எல்லோரையும் கூட்டி வருகிறேன் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்தேன். என்னுடைய வாக்குறுதியை நான் நிறைவேற்ற முடியவில்லை. நீர் இதோ காட்சி கொண்டிருக்கிறீர், எனக்கு வெட்கமாக இருக்கிறது, அவமானமாக இருக்கிற சொன்னார். கடவுள் சொன்னார், கவலைப்படாதே, யார் வந்தாலும் யார் வரவில்லை என்றாலும் நான் உங்களோடு என்று இருப்பேன், உங்களுக்காக காத்து கொண்டிருப்பேன் என்று சொன்னார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த இறை வார்த்தை பகுதி பத்தொன்பதாம் ஞாயிற்றுக்கிழமையினுடைய பொதுக்காலம் பத்தொன்பதாம் ஞாயிற்றுக்கிழமையுடைய இறை வார்த்தை பகுதிகள் நமக்கு இதைத்தான் சொல்கிறது. கடவுளுடைய தன்மை என்ன, கடவுள் எப்படிப்பட்டவர், கடவுளுடைய மக்களாகிய நம்பிக்கைக்குரிய மக்களாகிய வாக்குறுதியின் மக்களாகிய நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற ஒரு இரண்டு சிந்தனைகளை இன்றைய இறை வார்த்தை பகுதிகள் நமக்கு சொல்கிறது.
கால் யங் என்ற மனநல மருத்துவர் தன்னுடைய ஆலோசனை மையத்தினுடைய வாயிலிலே ஒரு அறிவிப்பு பலகையை வெளியிட்டிருந்தார். Whether I am called or not, I am always there. Whether I am called or not, I am always there. அழைக்கப்பட்டாலும் அழைக்கப்படவில்லை என்றாலும் நான் எப்பொழுதும் உங்களுக்காக இருக்கிறேன். அந்த அருமையான ஒரு வார்த்தை பகுதி அங்கே கொடுக்கப்பட்டது. இதுதான் கடவுளுடைய தன்மை. மூவொரு கடவுளுடைய தன்மை இதுதான். இதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்கிறது. கடவுள் யார்? விவிலியத்தினுடைய அடிப்படையிலே, விவிலிய நம்பி விவிலியம் நமக்கு தருகின்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே நாம் பார்க்கின்ற பொழுது கடவுளுடைய தன்மை என்ன? கடவுள் வாக்குறுதியினுடைய கடவுள், வாக்குறுதியை மீறாத கடவுள், இந்த மனுக்குலத்தை முழுவதுமாக அன்பு செய்கின்ற கடவுள். இதைத்தான் இன்றைய இறை வார்த்தையும் விவிலியமும் நமக்கு சொல்லக்கூடிய ஒன்று. கடவுள் வாக்குறுதியின் கடவுள், வாக்குறுதி அளிக்கின்ற கடவுள், வாக்குறுதி மாறாத கடவுள், முழுவதுமாக அன்பு செய்கின்ற கடவுள். அதைத்தான் அந்த வார்த்தையிலே பொறிக்கப்பட்டது. அழைத்தாலும் அழைக்கப்படவில்லை என்றாலும் நான் அங்கே இருக்கிறேன் என்ற ஒரு இறை வார்த்தை, ஒரு வார்த்தை. அன்புக்குரியவர்களே, இதுதான் கடவுளுடைய தன்மை. மூவரு கடவுளாகிய தந்தையாம் கடவுளுடைய தன்மை என்ன? எப்பொழுதும் கடவுளுடைய பிரசன்னம் இருந்து கொண்டே இருப்பது. இயற்கையினுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுளுடைய பிரசன்னம் இருந்து கொண்டே இருக்கிறது. வாக்குறுதியை கொடுத்து கொண்டே இருக்கின்ற கடவுளாக பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம். வாக்குறுதியை கொடுக்கின்ற கடவுள் வாக்குறுதியை செயல்படுத்துகின்ற கடவுளாக இருக்கிறார். அதைத்தான் விடுதலை பயண நூலிலே அன்புக்குரியவர்களை நாம் பார்க்கிறோம். பார்வோனின் அடிமை தலையிலே இஸ்ராயேல் மக்கள் அவதிப்படுகின்ற பொழுது, அல்லல் படுகின்ற பொழுது கடவுள் என்ன சொல்கிறார்? என்னுடைய காதுகள் மந்தமாகிவிடவில்லை, என்னுடைய மக்களுடைய அழுகுரல்கள் என்னுடைய காதுகளிலே ஒலித்துக் கொண்டே இருக்கிறது, இனியும் நான் தாமதியேன் என்பதுதான் கடவுளுடைய வாக்குறுதி நிறைவேற்றுகின்ற தன்மை. மக்கள் அல்லல் படுகிறார்கள், இவர்களுக்கு பாலும் தேனும் பொழியக்கூடிய கானான் தேசத்தை காண்ப காண்பிப்பேன் என்பது கடவுளுடைய வாக்குறுதி. மக்கள் வளமான காலத்தை, வளமான தேசத்தை, வளமான பகுதியை, வளமான வாழ்வை பெறுவார்கள் என்பது கடவுளுடைய வாக்குறுதி. அவற்றை எல்லாவற்றையும் கொடுப்பேன் என்பது கடவுளுடைய வாக்குறுதி. அந்த கடவுள் சொல்கிறார், இனியும் நான் தாமதியேன், அவருடைய கூக்குரல்கள் அழுகுரல்கள் என்னுடைய காதுகளிலே ஒலிக்கிறது, என்னுடைய காதுகள் மந்தமாகிவிடவில்லை என்று சொல்கிறார். ஆகவே அவர்களை பாலும் தேனும் பொழியக்கூடிய அந்த கானான் தேசத்திற்கு பார்வோனின் அடிமை தலையிலிருந்து பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியிலும் கொண்டு செல்கின்ற கடவுளாக இருக்கின்றோம் பார்க்கிறோம். அந்த கடவுள் தொடர்ந்து வாக்குறுதியினுடைய கடவுளாக இருப்பதை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு கடவுளாகிய தந்தை தந்தை கடவுள் வாக்குறுதியின் கடவுளாக, வாக்குறுதி நிறைவேற்றுகின்ற கடவுளாக, எல்லா இடங்களில் நிறைந்திருக்கிற கடவுளாக இருக்கிறார். உங்கள் மத்தியிலே இன்றைய நற்செய்தி வாசகத்தின் முதல் பகுதியில் சொன்னது போல போல, சிறுமந்தையாகி நீங்கள் அஞ்ச வேண்டாம், உங்கள் தந்தை உங்களை தம் ஆட்சிக்கு உள்படுத்த திருவுளம் கொண்டுள்ளார்.
ஆகவே சிறு மந்தைகளாகிய நாம் கடவுள் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கை இதுதான். என் கடவுள் வாக்குறுதியினுடைய கடவுள், வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற கடவுள், என்னை வளமாகவும் என்னை திடமாகவும் வாழ வைக்கின்ற கடவுள் என்கின்ற ஒரு முதல் நம்பிக்கை தந்தையாம் கடவுள். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, நற்செய்தியிலே பார்க்கின்றோம், மூவரு கடவுளுடைய இரண்டாவது ஆளாகிய இயேசு என்ன செய்கிறார்? தான் சென்ற இடங்களெல்லாம் நன்மைகளையே செய்து கொண்டே செல்கிறார். இயேசு யாரும் அழைத்து அங்கே செல்கிறாரா? இல்லை, அழைக்காமலும் இயேசுவினுடைய பிரசனம் இருக்கிறது. எங்கே யார் அவதிப்படுகிறார்களோ, அருமையாக சொல்லப்படுகிறது, ஆயனில்லா ஆடுகளைப் போல் பரிதவித்த மக்கள் கூட்டத்தை பார்த்த இயேசு அவர்களுக்காக திருவாய் மலர்ந்து போதிக்கலானார். அவர்களோடு இருந்தார், அவர்களுக்கு உணவளித்தார், அவருடைய ஆன்மீக பசியை தவிர்த்தார், உடல் பசியை தவிர்த்தார். இயேசுனுடைய உடனிருப்பு பார்க்கிறோம். இயேசுனுடைய அந்த வல்லமையான செயல்பாடுகள் அழைத்தாலும் அழைக்கப்பட்ட அழைக்கப்படவில்லை என்றாலும் இயேசு அங்கே இருப்பதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, கானா ஒரு திருமண வீட்டிலே யாராவது வந்து இயேசுவிடத்திலே எங்கே தண்ணீரை திராட்சரசமாக மாற்ற வேண்டும் என்று சொன்னார்களா? அன்னை மரியாள் ஆண்டவரிடத்திலே சொன்னார்கள். ஆனால் இயேசு இதை நிறைவேற்ற வேண்டும் என்று திருமண வீட்டார் எதிர்பார்த்தார்களா? போய் சொன்னார்களா? இல்லை. திருமண வீட்டிற்கு அழைக்கப்பட்டார், அவ்வளவுதான். துன்ப வேளையிலே, பற்றாக்குறையினுடைய வேலையினுடைய மத்தியிலே இயேசுவினுடைய செயல்பாடு எப்படி இருந்தது நாம் என்று அறிகிறோம். கானாவுள் திருமண வீட்டிலே அவருடைய அருமையான அற்புதமான முதல் நிகழ்வை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, ஒரு உதாரணம் இன்னும் இயேசுனுடைய அந்த பிரசன்னம், இயேசுனுடைய உதவி, வல்லமை, அற்புதங்கள் எல்லா இடங்களிலும் நிறைந்தது. அவரை தேடி வந்தவர்கள் நலம் பெற்றார்கள், அவரும் தேடி சென்று நலம் அளிக்கின்றார். ஆகவே அழைத்தாலும் அழைக்கப்படவில்லை என்றாலும் கடவுளுடைய அந்த மூவருக்களுடைய இரண்டாம் நாளாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிரசன்னத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார். மூன்றாவதாக அன்புக்குரிய பார்க்கிறோம், மூவர் கடவுளுடைய மூன்றாவது ஆளாகிய தூய ஆவியார் என்றும் நம் மத்தியிலே எப்பொழுதும் பிரசன்னமாக இருக்கிறார். இயேசுனுடைய வாக்குறுதி, இதோ நான் செல்கிறேன், உங்களுக்கு துணையாக துணையாளராம் தூய ஆவியை உங்கள் மத்தியிலே அனுப்புவேன் என்று சொல்கிறார். துணையாளராம் தூய ஆவியை அனுப்புகிறார். இயேசுனுடைய இறப்புக்கு பிறகு சீடர்கள் அச்சமுறுகிறார்கள், கலக்கமுறுகிறார்கள், என்ன செய்வது என்று பயப்படுகிறார்கள், பூட்டிய அறைக்குள்ளே முடங்கி போகிறார்கள். எங்கே நம்மையும் கொன்று விடுவார்களோ என்ற அச்சம், பயம் அவர்களுக்கு தொற்றிக்கொள்கிறது. உயிர் பயம் அவர்களை ஆட்கொள்கிறது. மூடிய அறைக்குள்ளே இருக்கிறார்கள். மூவர் கடவுளின் மூன்றாம் ஆளாகிய தூய ஆவியார், வாக்களிக்கப்பட்ட துணையாளர் அவர்கள் மத்தியிலே இறங்குகிறார். அன்புக்குரியவர்களே, இதுதான் கடவுளுடைய தன்மை. அழைத்தாலும் அழைக்கப்படவில்லை என்றாலும் நம் கடவுள் நம்மோடு இருக்கிறார். வாக்குறுதியினுடைய கடவுள், வாக்குறுதி மாறாத கடவுள். இந்த வாக்குறுதியின் மாறாத கடவுளுக்கு நம்முடைய பதில் என்ன? நம்மிடத்தில் அவருடைய எதிர்பார்ப்பு என்ன?
அன்புக்குரியவர்களே, அதைத்தான் இரண்டாவது வாசகத்தில் அருமையாக சொல்லப்படுகிறது. கடவுளுடைய அந்த வாக்குறுதியிலே பங்கு பெறுகிறவர்கள், வாக்குறுதியில் நம்பிக்கை கொள்கிறவர்கள், கடவுளுடைய வாக்குறுதியை நம்பிக்கையோடு எதிர்கொள்கிறவர்கள் பேறு பெற்றவர்களாக இருப்பார்கள். இன்று வாக்குறுதி, கடவுளுடைய வாக்குறுதியில் நம்பிக்கைக்குரியவர்களாகவும், வாக்குறுதியில் பங்கெடுக்கின்றவர்களாகவும், வாக்குறுதியில் பங்கெடுத்து நம்முடைய வாழ்வை கொண்டு செல்கின்ற மக்களாகவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கோம் என்பது அதுதான் நமக்கு கொடுக்கப்படுகின்ற அழைப்பாக, செய்தியாக இருக்கிறது. நற்செய்தி வாசகம் என்ன சொல்லுகிறது? விழிப்பாக இருக்க வேண்டும். கடவுள் இருக்கிறார். கடவுள் மட்டும் என்னை அன்பு செய்தால் போதும், நான் திருப்பி பதில் கொடுக்க வேண்டும் அதல்ல. இந்த கடவுளுடைய அன்பை பெறுவதற்கு விழிப்பானவர்களாக நாம் இருக்க வேண்டும், நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய கடவுள் வாக்குறுதியினுடைய கடவுள், நம்பிக்கை தன்மையுள்ள கடவுள், நிறைவான நம்பிக்கை வெளிப்படுத்துகின்ற கடவுள். நம்முடைய பதில் முறை எப்படியாக இருக்க வேண்டும்? கடவுளுடைய அந்த அருள் கரத்தை பெறுவதற்கு, அருள் ஆற்றலை பெறுவதற்கு எப்பொழுதும் நம்பிக்கைக்குரிய விழிப்பான மக்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் இன்றைய நற்செய்தி அன்புக்குரிய சொல்லுது. இயேசு மட்டும் எனக்கு அன்பு தந்தால் போதும், திருப்பி நான் என்ன கொடுக்கணும் என்பதுதான் பல நேரங்களில் ஆலயிலும் வந்து நாம் ஜெபிப்பதும் அப்படித்தான். ஆண்டவரிடத்தில் வருவோம், கடவுளே இதை தாரும் இதை தாரும் என்று பட்டியலிடுவோம். ஆனால் கடவுள் நமக்கு கொடுக்கப்பட்டு கொடுத்திருக்கிற இந்த பத்து கட்டளைகள் இருக்கிறே, இவைகள் ஆண்டவரே நான் இதையெல்லாம் கடைபிடிப்பேன், மன்னிப்பேன், ஏற்றுக்கொள்வேன், எல்லாவற்றிலும் நிலையான செல்வமாகி நீ உம்மையே நான் வைத்திருப்பேன், இதையெல்லாம் நாம் வாக்குறுதியாக கொடுத்து நம்முடைய அன்றாட வாழ்விலே கடைபிடிப்போமா? இல்லை. இதுதான் பல நேரங்களில் கிறிஸ்தவ வாழ்க்கையில் நாம் தவறுவதும் நம்மிடத்தில் இல்லாத ஒன்றும் இதுதான். வாக்குறுதியினுடைய கடவுளை அவர் கொடுக்கின்றதை மட்டும் பெற்றுக்கொள்பவர்களாக, அவருக்கு நாமும் வாக்குறுதி கொட்டு கொடுத்து நிலையற்றவைகளை விட்டுவிட்டு நிலையான கடவுளினுடைய வல்லமையை, ஆற்றலை, வார்த்தையை நம்முடைய வாழ்வாக்குவதுதான் அன்புக்குரியவர்களே இன்று கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய அழைப்பு. கிறிஸ்துவ பிரியமானவர்களே, அன்றாட வாழ்விலே நாம் சிந்தித்து பார்ப்போம். எத்தனை முறை இந்த வாக்குறுதியினுடைய கடவுளுக்கு என்னுடைய மறுமொழி உண்மையிலேயே நம்பிக்கை நிறைந்த ஒரு கிறிஸ்தவ வாழ்வினுடைய வெளிப்பாடாக இருக்கிறதா? என் சொல், என் செயல், என் எதிர்பார்ப்புகள், என்னுடைய கடமைகள், இவைகளையெல்லாம் கடவுளுடைய வாக்குறுதியின்படி நான் நிறை கடவுள் எனக்கு அன்பு செய்கிறார், அந்த அன்பிற்கு நான் திருப்பி கொடுக்கக்கூடிய அன்பாக இருக்கிறதா? பல சூழ்நிலைகள் இருக்கிறது இதை வாழ்வதற்கு. கடவுளுடைய வாக்குறுதியில் பங்கெடுத்து நம்பிக்கையோடு இருந்து அதை கொண்டு செல்வதற்கு பல நேரங்களில் பலவிதமான தடைகள் நம்முடைய வாழ்விலும் இருக்கிறது. நம்முடைய தனிப்பட்ட பலகீனங்கள், சமூக சூழல்கள், இன்னும் பல்வேறு விதமான மூட நம்பிக்கைகள், இன்னும் பல்வேறு விதமான எதிர்ப்புகள், இவைகளெல்லாம் நம் மத்தியில் இருந்தாலும் இந்த வாக்குறுதியினுடைய கடவுளுக்கு நம்பிக்கைக்குரிய மக்களாக, எப்பொழுதும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் விழிப்பாகவும் வாழக்கூடிய மக்களாக நாம் வாழ்கிறோமா என்பதுதான் இன்று ஆண்டவர் நம்மிடத்தில் கேட்கின்ற கேள்வி. இவ்வாறு நாம் இருந்தோம் என்றால் இந்த வாக்குறுதியினுடைய காரியங்களில் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த வாக்குறுதியை நம்முடைய வாழ்வில் நாம் ஏற்றுக்கொண்டு அதற்குரிய நம்பிக்கைக்குரிய மக்களாக இருந்தோம் என்றால் ஆண்டவரே அருமையாக சொல்லுவாரே, சின்னஞ்சிறிய காரியங்களின் நம்பிக்கைக்குரிய என்னுடைய மக்களே, உங்களை நான் பெரியவற்றிற்கு அதிபதியாக ஆக்குவேன். நம்முடைய வாழ்வு மேன்மை மகிமையும் பெறுவதற்கு சிறு சிறு காரியங்களில் இந்த நம்பிக்கைக்குரியவர்களாக விழிப்பாயிருக்கின்ற மக்களாக வாழ்கின்ற பொழுது பெரிய காரியத்தை கடவுள் கொடுப்பார். பெரிய காரியமே கடவுளுடைய மகிமையில் பங்கெடுப்பதே நம்முடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள், எதிர்பார்ப்பு, இலக்கு. அந்த இலக்கை, அந்த எதிர்பார்ப்பை நம்முடைய வாழ்க்கையினுடைய உன்னதமான கடமையும் அதுவே. அதையும் நாம் எடுத்து செல்வதற்கு, பின்பற்றுவதற்கு, கடைபிடிப்பதற்கு, நம்மிடத்தில் கூடிய எல்லா தடைகளையும் அகற்றுவதற்கு ஆண்டவரிடத்தில் வல்லமையை கேட்போம். கடந்து செல்வோம், பலவற்றை எதிர்த்து போராடுவோம். வாழ்க்கையினுடைய வெற்றி நமதே. விழிப்பாய் இருக்கின்ற பொழுது, நம்பிக்கையோடு கடவுளை நாம் அணுகுகின்ற பொழுது, நம்பிக்கையோடு வாழ்க்கையினுடைய போராட்டத்தில் முனைந்து போராடுகின்ற பொழுது கடவுள் சொல்லுகிறாரே, என்னாலும் உங்கள் தந்தை உங்களை தம் ஆட்சிக்கு உட்படுத்த திருவுளம் கொண்டுள்ளார். கடவுளுடைய திருவுளம் இருக்கிறது, ஒரு பொழுதும் மாறாது. அந்த திருவுளம் நம்முடைய வாழ்விலே தொடர்ந்து நாம் தக்க வைத்துக் கொள்ள, கடவுளுடைய அன்பின் வெளிப்பாடுகளை உண்மையாகவே உணர்கின்ற மக்களாக வாழ இறைவனிடத்தில் கடம் வரம் கேட்போம். தடைகளை அகற்றி முன்னேறி செல்வதற்குடைய பலம் கேட்போம். நம் வாழ்வில் அமைதியும் சமாதானமும் நிறைந்திருக்க கடவுளிடத்தில் வரம் கேட்போம். இறைவன் நம்மை, நம் குடும்பத்தை, நாம் செய்கின்ற தொழில் முயற்சிகளை, நம் ஊரை, இன்னும் நம்மை